மிஸ்ஸஸ் தமிழ்நாடு அழகி பட்டம் வென்ற கோவை பெண். பேஹாஸ் குளோபல் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் கடந்த 20 வருடங்களாக அழகி போட்டி நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. சமீபத்தில் இந்நிறுவனம் சார்பில் கேரள மாநிலம் கொச்சியில் மிஸ்ஸஸ் தென்னிந்திய அழகி போட்டி 2023 திருமணமானவர்களுக்கானது நடைபெற்றது. இப்போட்டிக்கு தென்னிந்திய மாநிலங்களில் இருந்து 14 இறுதிப் போட்டியாளர்களில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டனர். இதில் கோவையைச் சேர்ந்த ஷாலுராஜ் என்பவர் மிஸ்ஸஸ் தென்னிந்திய அழகி போட்டியில் இரண்டாவது ரன்னர் அப் இடத்தையும் மிஸ்ஸஸ் தமிழ்நாடு அழகி பட்டத்தையும் வென்றுள்ளார். இந்த நிகழ்வை யூனிக் டைம்ஸ் மற்றும் டியூக்யூ இணைந்து வழங்கியது. பெகாசஸ் எம்டி ஜெபிதா அஜித், பெகாசஸ் தலைவர் அஜித் ரவி மற்றும் புதுதில்லி நிதி அமைச்சகத்தின் முதன்மை ஆணையாளர் ஸ்ரீராம் பரத் ஆகியோர் மிஸ்ஸஸ் தென்னிந்திய போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முடிசூட்டினார்கள். மிஸ்ஸஸ் தென்னிந்திய அழகி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரகத் ஜுவல்லர்ஸ் வடிவமைத்த தங்க கிரீடம் சூட்டப்பட்டது. பன்முக ஆளுமை கொண்ட ஷாலுராஜ் போட்டியில் மிஸ்ஸஸ் டெலிஜென்ட், மிஸ்ஸஸ் ஃபிட்னஸ் மற்றும் மிஸ்ஸஸ் ப்ராமிசிங் மாடல் உட்பட்ட நான்கு விருதுகளை பெற்றார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஷாலுராஜ், இந்த வெற்றியை தனது குடும்பத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் அர்ப்பணிப்பதாக கூறினார். பிசினஸ் கான்க்ளேவ் அமர்வில் சுற்றுச்சூழல், சமூகம் மற்றும் ஆளுகை பற்றிய அவரது கேள்வியும், போட்டியில் இந்தியாவில் சிறார் கற்பழிப்பை குறைக்க கடுமையான சட்டங்களையும் உருவாக்குவது குறித்த அவரது கருத்தும் இவரின் வெற்றியை தீர்மானிக்க வைத்தது. ஒரு தொழில் முனைவோரான ஷாலு சமுதாயத்தில் பின்தங்கிய பெண்களை தனது கேஃபேவில் பணியாளர்களாக நியமிக்கவும் அவர்களுக்கு போதுமான காஃபி தொழில் பற்றி தெரிந்து கொள்ளவும் திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் அவர் கூறுகையில், ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினராக உள்ளதாகவும் தனிப்பட்ட முறையில் தொண்டு நிறுவனங்களை நடத்தி வருவதாகவும் இதன் மூலம் கோவையில் கிராமப்புறங்களில் உள்ள பெண்களிடையே சானிட்டரி நாப்கின் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வரும் நாட்களில் பெண்களுக்கு நன்மை பயக்கும் சமூக பணிகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். ஷாலு பயிற்சி பெற்ற கிளாசிக்கல் டான்சர், விவாகா த லக்ஸ் வெட்டிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனர் and creative director, coffee blogger மற்றும் COIMBATORE அவினாஷியில் உள்ள she Brooks கிளப்கவின் இயக்குனர் என பல பரிமாணங்கள் கொண்டுள்ளார். இன்னும் 2 மாதங்களில் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியாவை பிரதிநிதிப்படுத்தவும் மிஸ்ஸஸ் இந்தியா குளோபல் பட்டத்திற்காக அவர் போட்டியிட உள்ளார். மேலும் அவர் மிஸ்ஸஸ் தமிழ்நாடு ஃபிட்னஸ் 2022 விருது, ஒவென்டர் விமன் ஜஹான் 2022 and Times of India excellence 2021 ஆகியவற்றை வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Hello, myself Shalu Raj. நான் வந்து ஒரு psychologist, a mother, entrepreneur and a coffee blogger. I run a company, Vivaha the Luxy Decor. It's a big fat wedding decor company. நான் வந்து ஒரு காஃபி பிளாகரும் கூட. So I run a cafe called She Brews Club Cafe.
நான் வந்து ஒரு ட்ரெயின்ட் கிளாசிக்கல் டான்சர், அப்புறம் வந்து ஒரு fitness freak. So I train myself ஃபிசிக்கலாகவும் மென்டலியும் ஸ்பிரிச்சுவலியும் நான் வந்து என்னவே ஃபிட் பண்ணணும்னு சொல்லிட்டு I used to take training. So now I won this Mrs South India runner up and Mrs Tamil Nadu winner. Next time glowing, sorry, next time <laughs> going for the Mrs India Global. I got selected into the South India நம்ம வந்து டாப் 3ல இருக்கிறதுனால I'm going for Mrs India Global. There I am going to represent South India and Tamil Nadu. அதில் வந்து all around the finalist on stage வந்து 14 பேர்.
மொத்தமாக கலந்துக்கிட்டதுங்க.
மொத்தமாக எல்லா பக்கமும் லைக் அவங்க ஃபில்டர் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ I'm not sure எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருப்பாங்கன்னு. பட் ஆனால் அங்கே ஆன் ஸ்டேஜ் இருந்தது வந்து 14 பேர்.
இது எது கேட்டகரி இருக்குங்களா இது?
Below 40 years. எனக்கு வந்து மேரேஜ் வந்து it's not been a problem. ஏன்னா என்னென்னா கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஐ ஹேட் பிக் சப்போர்ட்டுங்க. அப்பா, அம்மா, என்னோடய சிஸ்டர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய இன்லாஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க.
எவ்வளோ வருஷமாக மாடலிங் இல்லை இந்த ஃபேஷனில் கலந்துக்கிறீங்க?
நான் வந்து ஹெல்த் கான்செப்டில் இருக்கிறதுனால இந்த மாடலிங் போகணும், பியூட்டி பேஜன் போகணுங்கிறதுக்காக நான் எதுவுமே நான் ட்ரெயின் ஆகலை. நான் வந்து என்ன நான் ஃபிட்டாக வச்சுக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, நம்ம ஸ்டேபிள் ஃபுட் சாப்பிட்ணும், அதாவது நம்மளோட ரைஸு, நம்மளோட லோக்கல் ஃப்ரூட்ஸு என்ன இதெல்லாம் சாப்பிட்டாவே ஃபிட்டாக இருக்கலாங்கிற ஒரு தாட் எனக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் பேசிக்கலி என்னை வந்து ஒரு ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயம். இது மூலிமா நம்ம ஃபிட்டாக இருக்கோம். Why don't we try pageantry? இன்னொன்று லைக் நமக்கு நான் வந்து வெறும் ஒரு ஷாலு ராஜா நான் பேசினேன்னா nobody will listen to me. ஒரு விமன் எம்பவர்மெண்ட் பற்றியோ இல்லை வந்து ஒரு பேசிக்கான விஷயங்களுக்கு நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணனா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. So we need all these titles. So இந்த டைட்டில்ஸ் மூலிமா என்னை வந்து அதிக வாய்ஸ் அவுட் பண்ண முடியுங்கிறதுக்காக I participated.
எப்போ இருந்து ட்ரை பண்ணுறீங்க?
Past 2 years I mean to 2 வருஷமாக இதற்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். சின்ஸ் அந்த கோவிட் டைமுங்கிறதுனால இந்த பேஜென்ட்ரி எதுவுமே நடக்கல, உங்களுக்கு தெரியும், பப்ளிக் ஈவெண்ட்ஸ் எதுவுமே நடக்கல. ஆஃப்டர் கோவிட் தான் நமக்கு இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் அகெயின் it started.